om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் இப்போதே உத்தரவிடுகிறேன். நீ நினைச்ச காரியம் இன்று நல்லபடியா வெற்றிகரமாக நடக்க தான் போகுது. இத்தனை நாளா எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு நீ காத்திருந்த விஷயத்தை தான் இன்னைக்கு சந்தோஷமாக உனக்கு முடிச்சு தரப்போறேன். நல்லது நடக்க போற இந்த சூழ்நிலையில நீ யாருக்கிட்டையும் எதையும் உளறி கொட்டாம அமைதியாக பொறுமையாக காத்திரு. நீ பாட்டுக்க இன்னைக்கு நல்ல நாள், நான் நினச்சது நடக்க போகுதுன்னு சந்தோஷமா யாரிடமாவது சொல்லும்போது அது நீ நினச்சது நடத்துவதற்கு தடையாகவும் முடிய வாய்ப்பு இருக்கு. அதனால தான் தனியாகவே கேளு, கொஞ்சம் பொறுமையாக காத்திருன்னு சொல்கிறேன். நீ சற்றும் எதிர்பார்க்காத வகையில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்து நீ எதிர்பார்த்த காரியங்களுக்கெல்லாம் வெற்றிகரமாக முற்றுப்புள்ளி வைக்க போகுது. ஆமியன் செல்வமே, நீ செஞ்ச எல்லா தவறுக்கும் நான் மன்னிப்பு கொடுத்துருக்கேன். ஆனால் என்ன செஞ்சாலும் மன்னிப்பு கிடைக்காத ஒரே தவறு உன்னை நம்பியவர்களுக்கு நீ செய்யக்கூடிய துரோகம்தான். இனிமே இப்படி ஒரு தவறு உன் வாழ்க்கையில வந்துடக்கூடாதுன்னு தான் இதை முன்னெச்சரிக்கையோட நான் சொல்கிறேன். ஏன்னா இதே தவறை இன்னொருவர் செஞ்சு உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததால நீ வருந்தியதும் வேதனைப்பட்டதும் கவலைப்பட்டதும் எனக்கு தானே தெரியும். அதனால தான் இப்படி ஒரு துரோகத்தை இனி யாருமே அனுபவிக்க கூடாதுன்ற எண்ணத்தோட யாரையும் ஏமாத்தாம உன் வாழ்க்கைக்கு உரிய விஷயங்களை செய்ய சொல்றேன். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும் பேசட்டும், ஆனால் உன்னுடைய வாழ்க்கை பாதையில நீ உறுதியாக இருக்கணும். உன் மேல நீ அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கணும். நீ உன் மேல வைக்கிற நம்பிக்கைங்கிறது இந்த முருகன் என் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கைக்கு சமமாக இருக்கும். எப்பவுமே என்னால் எல்லாமே முடியும்னு தைரியமாக இரு. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக முடிக்க போகுது. இதுக்கு முன்பாக ஒரு நாள் எந்த இடத்துல யார் உன்னை அவமானப்படுத்தி அழுக வச்சாங்களோ அந்த நபர் கண் முன்பாகவே நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு செழிச்சு தளைஞ்சு வளைஞ்சு நிற்க போற. ஆமியன் செல்வமே, அழகான ஆலமரம் எப்படி தலைத்து பறந்து விழுந்து நிற்குமோ அப்படி நீயும் செழித்து சந்தோஷமா பறந்து நிற்க போற. பறந்துன்னா மிகப்பெரிய ஆரவாரத்தோடு எல்லாரும் பாராட்டும்படி அற்புதமான செயல்களை செய்து உயர்ந்து வாழப்போகிறாய் என் செல்வமே. உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி வச்சு நான் வாழ வைக்க போறேன். காலை குத்திய பிறகுதானே முள்ளு குத்துனா எவ்வளோ வலின்றது தெரியும். அதே போலதான் கல்லு இடறி விட்டு தடுக்கிய பிறகுதான் அடிபட்டு ரத்தம் வருன்ற அந்த அனுபவம் புரியுது. இப்படி எல்லாமே தவறு நடந்த பிறகுதான் இந்த தவறு நடந்தா இப்படி ஆகும், அப்படி நடந்து போனா இப்படி இடிக்கும், முள்ளு பட்டுச்சுன்னா ரத்தம் வரும்னு பல விஷயங்களை அனுபவமாக பெறுகிறாய். இப்படி எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சு பெறுவதற்கு பதிலாக அடுத்தவர் ஏதாவது அறிவுரை சொல்லும் போதே அதை கேட்டு நடந்துக்கோ. அதாவது பார்த்து நடக்கணும், பொறுமையாக நடக்கணுங்கிறது போல தான் வாழ்க்கையிலையும் சில இடங்கள்ல பார்த்து பேசு, பொறுமையாக நிதானமாக செயல்களை செய். நீ கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே நினச்சிதான் உனக்காக சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கணும்னு நான் விட்டேன். ஆனால் நீயோ என்னதான் சந்தோஷமான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தாலுமே கூட அந்த சின்ன விஷயங்களை திருப்தி படாமல் இன்னும் இன்னும் கவலைகளையே நினச்சி வருத்தப்படுற. நீ கவலைப்படுறதுலையே நாள் முழுவதையும் போக்கி விடாதே. உன் மனசுக்கு கொஞ்சம் அமைதியை கொடு. இந்த நாள் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி உன் அப்பன் murugan அருள் செய்கிறேன். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ எப்போதும் நன்மைகளையே செய்ய பழகு. என்னதான் தவறு உன் மேலே இல்லைனாலும் நீ கோபப்படாம பொறுமையாக இருக்க கத்துக்கோ. இந்த மனிதர்கள் அஸ்திரங்களால் வெல்ல இயலாததையும் உன் அன்பினால் நீ வென்று காட்டணும் என் செல்வமே. எப்போதுமே எல்லார் மீதும் அன்போடும் பாசத்தோடும் நீ நடந்துக்கிட்டீனா எனக்கு பிடிச்ச பிள்ளையாக நீ மாறிடுவ. அப்புறம் என்ன, எனக்கு பிடித்த என் செல்ல குழந்தையான உனக்கு நல்லது செய்யறதுக்காக நானே பழனியிலிருந்து உன்னை தேடி வந்துடுவேன். உன்னை யாரோ ஏமாத்திட்டாங்கன்றதுனால நீ ஏமாளி ஏமாந்து போயிட்டேன்னு அர்த்தம் இல்லை. ஒருத்தரை நீ ஒரு விஷயத்துல முழுசா நம்புன, ஆனால் அவங்க அந்த நம்பிக்கையை கடந்து போயிட்டாங்க, அதனால நீ ஏமாந்து போயிட்ட. உன் நம்பிக்கை தான் நாங்கள் ஏமாந்து போயிருக்கே தவிர நீ ஒருபோதும் ஏமாளி ஆக மாட்ட. உன் கஷ்டங்களுக்கும் கர்ம வினைகளுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். உன்னோடு இந்த முருகப்பெருமான் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. கடந்த வாரத்திலேயே ஒரு சில விஷயங்கள் நடந்ததை நினச்சி நீ கவலையில் மூழ்கி போயிட்ட. இனிமேலும் அது இது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம எந்த விஷயத்தை செஞ்சாலும் மனது நிறைவோடு செய்ய பழகு. இனிமே என் பிள்ளையான நீ உற்சாகமாக இருப்பதை பார்க்க தான் நான் ஆசைப்படுறேன். நீ உற்சாகமாக சந்தோஷமாக இருந்தால்தானே உன் திறமையின் மூலமாக பல நல்ல விஷயங்களை செஞ்சு உன்னால் ஜெயிக்க சாதிக்கவும் முடியும். இனிமே நீ புது புது முயற்சிகள் செய்ய ஆரம்பிக்கும் போது புதுசு புதுசாக முன்னேற்றங்களை பார்ப்பாய். கவலைகள் உன்னை சூழ்ந்து விடும்படி நீ அனுமதித்து விடாதே. இப்போது உன்னால் எதையுமே செய்ய முடியாமல் நீ தவிக்கிறதும் திணறதும் எனக்கு புரியுது. இந்த முருகப்பெருமான் என்னுடைய முழு ஆசீர்வாதமும் உனக்கு கிடைச்சிடுச்சு தானே. அப்புறம் என்ன, கவலைகளை தூக்கி போட்டுட்டு உன் வேலைகளை உற்சாகமாக செய்ய ஆரம்பி. நீ இருக்கிற இடத்துல முதல்ல சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சு இந்த இடத்தை நேர்மறையாக வச்சுக்க முயற்சி செஞ்சினா அப்புறம் எல்லாமே சரியாகிவிடுமேன் செல்வமே.
இந்த முருகப்பெருமானின் அன்பை பெற்றுள்ள நீ உன் வாழ்க்கையில் நம்பிக்கையோட வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கையை பிரகாசமாக நான் மாத்திருவேன். உன் நல்ல எண்ணங்களின் சக்தியால் நீயும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அழகாக வாழுவாய். எப்போதுமே உன் குடும்பத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பையும் ஒத்துழைப்பையும் அனுசரிப்பையும் கொடுத்து கொண்டே நல்ல உலகை உருவாக்க தயாராகுங்க. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகும். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். நீ நினைச்சதெல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். இப்போது கூட உன் வாழ்க்கையில நடந்த துன்பங்களை பத்தி மட்டும்தான் நீ யோசிக்கிற. ஆனா உனக்கு வரவிருந்த பெரிய ஆபத்துகளிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் நான் உன்னை காப்பாத்திட்டேன். தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்றது போலதான் உன் துன்பங்களிலிருந்தெல்லாம் உன்னை காப்பாற்றிய நானு மறுபடியும் எந்த தவறும் உன் வாழ்வில் நடக்காத அளவுக்கு இப்போது உனக்கு பாதுகாவலாக நிற்க போறேன். எப்போதுமே உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது நான் தான்னு புரிந்து கொள்ளேன் செல்வமே. எப்படிப்பட்ட சூழலில் இருந்தும் நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். நீ எதற்காகவும் அஞ்ச வேண்டாம். என்ன நடந்தாலும் என்னை முழுசா நம்பு. உன்னை கெடுக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாலும், உனக்கு கேடு செய்து கீழே தள்ளிவிடு காலை வாரிவிட எத்தனை பேர் வந்தாலும் அதே இடத்துல உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். என்னுடைய அன்பு பிள்ளையான என்னுடைய தீவிர பக்தனான உன்னை ஒருபோதுமே நிலை குலைய விடமாட்டேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து என் ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பாற்றுவேன். நீ எந்த நிலைமையில எங்கே இருந்தாலும் அங்கே உன்னை காப்பாற்றுவதற்காக நான் வருவேன்னு என்னை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையில மற்றவங்க ஏற்படுத்திய காயங்களையும் கஷ்டங்களையும் மனசுல சுமந்துக்கிட்டே வாழாத. எது முக்கியம் எது தேவையில்லாததுன்றத யோசிச்சு பிரிக்க கற்றுக்கோ. அப்படி பார்க்க தெரிஞ்சிடுச்சுன்னா உன் வாழ்க்கை ஆனந்தமாக மாறிவிடும். அது இல்லாமல் எல்லாத்தையும் பற்றி யோசிக்கிறது, நல்லது கெட்டதுன்னு எல்லாத்துக்கும் கவலைப்படுறது, எல்லாரையும் நம்புறது, அப்புறம் எல்லார்கிட்ட ஏமாந்து போகிறதுன்னு இந்த தப்பை மறுபடியும் செய்யாத. யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கப்பாரு என் செல்வமே. அதுக்காக நீ யாரையும் வெறுக்கணும்னு அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்சவங்க கிட்ட பேசு, பழகு. பிடிக்காதவங்க கிட்ட இருந்து அமைதியாக விலகிட்டாலே நிம்மதி எப்போதும் உன் கூட இருக்கும். நீ நிம்மதியாக இருக்கணும்னா முதல்ல யாரையும் வெறுப்பதை நிறுத்திவிடு. யாரையாவது வெறுக்கும் போதும் அல்லது யார் மீதாவது கோபப்படும் போதும் அங்கே உன் மனசு நிம்மதிதான் பறிபோகுன்றது இப்போதையாவது தெரிந்து கொள்ளேன் செல்வமே.
ஒரு பெண் எப்பவுமே தன்னை அதிகம் காயப்படுத்துகிறவங்க மேலே ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க. அதே போல ஒரு ஆண் எப்பவுமே தன்னை மிகவும் விரும்பக்கூடிய பெண்ணை தான் அதிகமாக காயப்படுத்துவான், திட்டுவான். இது ரெண்டுக்குமே காரணம் ஆணும் பெண்ணும் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அதீத அன்புதான். பெண்ணுக்கு அதிகமாக அன்பு அதிகமாகும் போது தன்னை காயப்படுத்தினவனை கூட ஏற்றுக்குவாங்க. ஆண் என்பவன் தனக்கு பிடிச்ச பெண்ணை மனம் நோகும்படி சட்டுன்னு வார்த்தைகளை விட்டுடுவான். இது ரெண்டுமே தப்புன்னு இப்போ நான் சொல்லும்போது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். உன் கணவனோ மனைவியோ விட்டு கொடுத்து அனுசரித்து அன்பா பேசி அழகா அரவணைச்சு சந்தோஷமாக குடும்பத்தை வழி நடத்துங்க. ஏன்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு கஷ்டப்படுகிற உன்னோட இலக்கு மிக பெருசாக மலை போல இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைக்காக சண்டை போடக்கூடாது. மலையை நோக்கி ஏற போகும்போது போகிற பாதையில் சின்ன சின்ன கற்கள் வரதான் செய்யும். கவலைப்படாமல் தொடர்ந்து போ. உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்ல முறையில் சிறப்பாக வெற்றிகரமாக நான் வாழ வைப்பேன்.